சிக்கன் fried rice செய்யலாம் வாங்க. அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு கேரட்டு பீன்ஸு, ரெண்டு முட்டை, சிக்கன்
ரெண்டு முட்டை, சிக்கன் ரெடி பண்ணி வச்சுக்கணும்.
ரெடி பண்ணி வச்சுக்கணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு பட்டை லவங்கம் போட்டு முட்டையை உடச்சி ஊற்றணும். ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கலந்து விட்டுக்கினே இருக்கணும். அதுக்கப்புறம் சால்ட்டு கொஞ்சம் போடணும். சால்ட்டு கொஞ்சம் போடணும். நல்லா கிளறி விட்டுக்கின்னு கிளறி விட்டுட்டு வெங்காயம், பச்சை மிளகா, கேரட்டு, பீன்ஸு எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கினே இருக்கணும். இப்போ சிக்கனை அதோட கலந்து வதக்கிட்டு
வதக்கணும்.
வதக்கணும். வதக்கிட்டு சாதம் சாதம் கொட்டி கிளறணும். நல்லா கல கலந்துக்கினே இருக்கணும். எல்லாம் அதோட உர உறைஞ்சி டேஸ்ட் வரும்.
இது எங்கன்னா சொல்லிட்டாங்க. இதை வெளியிலெல்லாம் சாப்பிட்டா அஜினமோட்டோ சிக்கன் இதுவெல்லாம் பழசு கிழசு போட்டுடுவாங்க. இது நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்டா ஃப்ரெஷ்ஷாக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கிட்டேன். இதுக்கு மேலே மிளகுத்தூள் கொஞ்சம் தூவி கலந்து சாப்பிட்லாம். ஓகேவா? நல்லா கலந்துட்டேன். இப்போ சாப்பிட்லாம். தட்டில் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், சிக்கன் fried rice ready.